அல்லும் பகலும் அறுபது நாழிகையும் எந்த பெயரை என் உள்ளம் மனனம் செய்து கொண்டிருக்கிறதோ அந்த பெயரை கேட்டவுடன் புல்லரித்து போனவனாக வாளை கீழே போட்டேன். இதோ அந்த பாளையக்காரன் சிங்கப்பிரான் வாயை திறக்கப் போகிறான். இதோ சொல்லப் போகிறான். இதோ தெரியப் போகிறது என் உயிருக்கு உயிரான சின்னாதேவி எங்கிருக்கிறாள் என்பது. இதோ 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 என்று என் மனம் துள்ளிய துள்ளலில் விதி என்று ஒன்று இருப்பதை மறந்தே போனேன். இறைவன் என்று ஒருவன் இருப்பதையும் அவன் இட்ட ஆணையின்படிதான் துரும்பும் தூணும் அண்ட சராசரங்களும் இயங்குகின்றன என்பதையும் உணராத முட்டாளாக நான் ஆனேன். உலகம் குரூரமானது. முட்டாள்களுக்கு தண்டனை கொடுக்காமல் விடுவதில்லை. எனக்கும் கொடுத்தது. ஆம், நான் வாளை கீழே போட்ட அந்த கணமே பாளையக்காரனின் தலையில் மடேல் என்று ஒரு அடி விழுந்தது. என்ன ஏது என்று நான் சுதாரிப்பதற்குள்
அடே சிங்கபிரான், எங்கள் சக்கரவர்த்தியிடம் அவன் திமிரை காட்டுகிறாய்.
என்று சீரிய வண்ணம் கையில் இருந்த தடியினால் இன்னொரு அடியும் போட்டுவிட்டார் ஜங்கமையா. இருங்கள் இருங்கள் என்று அவரை தூர பிடித்து தள்ளியிருக்காவிட்டால் அடுத்த அடியிலேயே அந்த பாளையக்காரனின் உயிர் பொசுக்கின போயிருக்கும். இப்போது கூட பிராணன் போகவில்லையே தவிர தலையிலிருந்து ரத்தம் பீறிட மயக்கம் போட்டு விழுந்தான். ஏற்கனவே வயதானவன். ஜங்கமையாவோ சண்டை பயிற்சி பெற்ற பலசாலி. சாளரத்திலிருந்த ஒரு திரைச்சிலையை சட்டென கிழித்து அந்த பாளையக்காரனின் தலையிலே இறுக கட்டினேன். முத்து, ஓடிப்போய் அருகில் எவரேனும் வைத்தியர் இருக்கிறாரா பார், இவனை தூக்கிப்போ, சீக்கிரம். ஏதோ தப்பு செய்துவிட்டோம் என்பதை ஜங்கமையா உணர்ந்து விட்டார். ஆனால் என்ன தப்பென்று தெரியவில்லை. அவரை குற்றம் சொல்வது பிசகு. வழிப்பறி கொள்ளைக்காரர்களை கொன்று தீர்த்துவிட்டு என் பின்னாலேயே வந்தவர் சிங்கப்பிரானால் எனக்கு ஆபத்து என்று நினைத்து அவனை அடித்து விட்டார் என்று புரிந்தது. பாளையக்காரனின் முகத்தை பார்த்தேன். கண்ணையே திறவாமல் கிடந்தான். தலையில் கட்டியிருந்த துணி சிவந்து சுத சுதத்துக் கொண்டிருந்தது. மூக்கில் விரலை வைத்து பார்த்தேன். மூச்சு லேசாக இழையோடிக் கொண்டிருந்தது. ஆனால் இன்னும் எத்தனை நேரத்திற்கு அது ஓடுமோ தெரியவில்லை. இதற்குள் நன்றாக பொழுது விடிந்து வெளிச்சம் வந்துவிட்டது.
முந்தின இரவு சாலையில் வந்ததும், திருடர்கள் வழி மறித்ததும், அவர்களுடன் ஜங்கம்மையாவின் ஆட்கள் போராடியதும், இங்கே வந்ததும், பாளையக்காரன் சிங்கப்பிரான் என்னை கொல்ல பார்த்ததும், முத்து வந்து காப்பாற்றியதும் நினைத்து பார்க்கையில் எல்லாமே ஏதோ ஒரு நீண்ட பயங்கர கனவாக தோன்றியது. கொடிய நோயில் படுத்து கிடப்பவனின் குடும்பத்தில் கூட வெளிச்சம் வந்ததும் ஒரு தெம்பு வருவது உண்டு. அதுபோல நானும் தெம்பு பெற்றேன். அதற்கு ஏற்றாற்போல் அந்த மாளிகையின் வேலையாட்கள் பலர் வந்து இட்ட வேலைகளை பயபக்தியுடன் செய்தார்கள். நான் யார் என்பது தெரிந்துவிட்டதால் பக்தியை விட பயமே அதிகம் என்று சொல்ல வேண்டும். ஒரே ஒரு இளம்பெண் அந்த பரந்த முன் அறையின் மறு கோடியில் பேசாமல் நின்றிருந்தாள். மஞ்சத்தில் கொஞ்சிக் கொண்டிருந்த பெண் என்று ஊகித்தேன். ஆனால் அவள் யாருடன் குலாவிக் கொண்டிருந்தாளோ அவனை கவனிக்கவில்லை. கோழை ஓடிவிட்டான் போலிருக்கிறது. நாலு பேராக சிங்கப்பிரானை தாங்கிக் கொண்டு எடுத்துச் சென்றார்கள். ஹரிதாசருக்கு என்னிடம் சிறிது உரிமை உண்டு, புலவர் என்பதால். ஆகவே மெதுவாக என்னிடம் வந்தார்.
யாரோ பயணிகள் வரப்போகிறார்கள் என்று சொன்னீர்கள். நானும் அப்படித்தான் நினைத்தேன். ஆனால் தாங்களே வருவீர்கள் என்று எதிர்பார்க்கவே இல்லை. இப்படியெல்லாம் ஆபத்தை வரவழைத்துக் கொள்ளலாமா?
என்று தயங்கி தயங்கி பேசினார். அவருடைய அன்பு என் சினத்தை தணித்தது. இதெல்லாம் என் கடமைதானே. பிறகு ஜங்கம்மையாவிடம், எல்லோருக்கும் வசதிகள் செய்து தரும்படி இங்குள்ள ஆட்களிடம் சொல்லுங்கள். சிங்கப்பிரானை காப்பாற்ற நான் ஏன் அத்தனை முயற்சி கொள்ள வேண்டும் என்ற குழப்பம் தீராமலே அவர் சென்றார். எனக்கு பணிவிடைகள் தேவையிருக்கும் என்பதற்காக முத்து மட்டுமே இருந்தான். நெடுநேரமாக என் மனதுக்குள் உறுத்திக் கொண்டிருந்த கேள்வியை கேட்டேன். ஏன் முத்து, இங்கே ஓர் இளம்பெண் இருக்கிறாளே, அவள் யார்?
சிங்கபிரானின் மனைவி சக்கரவர்த்தி. இந்த வயதான காலத்தில் ஒரு இளம் பெண்ணை மணந்திருக்கிறான்.
எனக்கு திகைப்பாக இருந்தது. மஞ்சத்தில் அவளுடன் ஒரு இளைஞன் அல்லவா கொஞ்சிக் கொண்டிருந்த மாதிரி இருந்தது.
அது அது
ம், சொல்லு.
சக்கரவர்த்தியான தங்களிடம் பேசக்கூடிய விஷயம் அல்ல அது.
சக்கரவர்த்திக்கு தெரியக்கூடாத விஷயம் என்று எதுவும் இருக்கக்கூடாது, சொல் என்று வற்புறுத்தினேன்.
சக்கரவர்த்தி, அது அவன் வேறு யாரும் இல்லை சக்கரவர்த்தி, நான் தான்.
என்னது? அங்கே நீ தாலி கட்டிய மனைவி உனக்காக உருக்குலைந்து கொண்டிருக்கிறாள். அவளை சாதியை விட்டு விலக்கி கையிலே சூடு போட்டிருக்கிறார்கள். இங்கே உனக்கு காதலி தேவைப்படுகிறாள். அதுவும் மாற்றான் மனைவி. வெட்கமாயில்லையா
சக்கரவர்த்தி, நான் சொல்வதை சற்று பொறுமையுடன் கேட்க வேண்டும்
என்று கைகுவித்து வேண்டிக் கொண்டான் முத்து.
என் மனைவி சோலை மீது நான் உயிரையே வைத்திருக்கிறேன். அவள் மீது ஆணையாக சொல்கிறேன் சக்கரவர்த்தி, தாங்கள் நினைக்கிறபடி அல்ல.
பின்னே என்ன நாடகம் இது?
நாடகம்தான் சக்கரவர்த்தி. இன்று தாங்கள் வந்த அதே பாதையில்தான் அன்று நானும் வந்தேன். சிங்கபிரானின் ஆட்கள் என்னை வளைத்து பிடித்துக் கொண்டு விட்டார்கள். நான் தலைநகரில் அரண்மனையில் சிற்பக்கூடம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டிருப்பவன் என்பதை சிங்கபிரான் எப்படியோ தெரிந்து கொண்டான். அரண்மனையில் தங்கள் அறை எங்கே இருக்கிறது, கோட்டைக்குள் யார் யாருடைய அரண்மனைகள் எங்கெங்கே இருக்கின்றன, ரகசிய வழிகள் என்னென்ன உண்டு என்றெல்லாம் சொல்லும்படி என்னை கட்டாயப்படுத்தினான் சக்கரவர்த்தி. சொன்னால் என்னை விட்டு விடுவதாக சொன்னான். எனக்கு அரண்மனை பற்றி தெரியவும் தெரியாது. தெரிந்தாலும் ஒரு சதிகாரனுக்கு சொல்வேனா? மறுத்துக் கொண்டிருந்தேன். என்னை இங்கே ஒரு அறையில் கட்டி போட்டிருந்தான்.
இருக்கட்டும், இதில் அந்த பாளையக்காரனின் மனைவிக்கு என்ன சம்பந்தம்? முத்து தலையை தாழ்த்திக் கொண்டான். அடிக்கண்ணால் என்னை பார்த்தான். அவன் உதட்டில் வெட்கம் தவழ்ந்தது.
சக்கரவர்த்திக்கு தெரியாத விஷயம் அல்ல.
சக்கரவர்த்திக்கு தெரியாத விஷயம் ஏராளமாக இருக்கிறது.
வயோதிகர்களை கல்யாணம் செய்து கொள்ளும் எல்லா பெண்களுக்கும் இருக்கக்கூடிய சபலம் இவளுக்கும் இருக்கிறது. நான் ஒன்றும் அழகன் அல்ல. இருந்தாலும் என்னை என்னிடம் அவளுக்கு ஒரு மயக்கம் ஏற்பட்டுவிட்டது. கணவனுக்கு தெரியாமல் என்னை விடுவித்தாள். நானும் அவளிடம் மயங்குகிற மாதிரி நடித்து தப்புவதற்கு வழி பார்த்துக் கொண்டிருந்தேன். பொய்யில்லை சக்கரவர்த்தி, சத்தியம் சத்தியம். அப்போதுதான் தங்கள் குரல் கேட்டது.
ஓடி வந்து என்னை காப்பாற்றினாய். சற்று முன் அவனை தப்பாக எடை போட்டு விட்டோமே என்று வருத்தம் ஏற்பட்டது.
ஐயோ, அப்படியெல்லாம் பெரிய வார்த்தை சொல்லாதீர்கள். கோடிக்கணக்கான குடிமக்களை காப்பாற்றும் சக்கரவர்த்தி தாங்கள்.
கும்பிட்டுவிட்டு அவசரமாக வெளியேறினான் முத்து. தன் மனைவியை பற்றிய விவரங்களை ஜங்கமையாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ள எண்ணினான் போலும். அந்த வட்டாரத்தின் தலையாரியை கூப்பிட்டு அனுப்பினேன். பொதுவாக அவன்தான் குற்றவாளிகளை கண்டுபிடித்து சட்டம் ஒழுங்கு நிலைமைகளை கண்காணிக்க வேண்டிய அதிகாரி. இவர்களுக்கு நில மானியமும் பாளையக்காரர்களால் ஊதியம் இடவசதி யாவும் கிடைக்கின்றன.
விஜயநகரத்தில் ஜங்கமையாவுக்கு என்ன பொறுப்புகளும் அதிகாரங்களும் உண்டோ அவ்வளவும் இவர்களுக்கு உண்டு. சக்கரவர்த்தியான நானே நேரிலே வந்து கொள்ளைக்காரர்களை பிடித்து அவர்களை கையாளாக வைத்திருந்த பாளையக்காரனையும் மடக்கி இருக்கிறேன் என்பது இதற்குள் ஊரெங்கும் பரவிவிட்டது. தலையாரி வரும்போதே நடுக்கத்துடன் வந்தான். நான் அரச உடையில் இல்லாவிட்டாலும் பொய் தாடியையும் பொய் மீசையையும் எடுத்து விட்டதால் என்னை அடையாளம் கண்டுகொண்டு விட்டான்.
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, என்னை மன்னியுங்கள், என்னை மன்னியுங்கள்.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பார்க்கிற யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்கிற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதான கான்ட்ரிபியூட் பண்ண விரும்பினீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.